வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி பார்க்க போகிறோம். பூண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு உணவு வகைகளில் பரவலாக பயன்படுத்தக்கூடிய ஆரோக்கியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருளாக பார்க்கப்படுது. ஸோ நம்ம வீட்டு சமையலறையில் கூட பூண்டு வந்து முக்கிய இடம் பிடிக்கிறத நாமளே பார்த்துருப்போம். உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை பூண்டு நமக்கு க்யூர் பண்ணுது. இதய நோய்களை தடுக்கிறதுல ஆரம்பித்து புற்றுநோயினுடைய அபாயத்தை குறைக்கிறது வரைக்கும் பூண்டு வந்து சில ஆச்சரியமூட்ட மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்னு பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த அழுத்தத்தை சரி செய்கிறது பூண்டு. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த பிபி ப்ராப்ளத்தை வந்து பூண்டு நமக்கு க்யூர் பண்ணிடும். பூண்டு உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் அந்த பிபியை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனால் ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பிபியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதுக்காக அந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துகிறது பூண்டு. நம் உடலில் எப்போதும் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து குறைவாக இருக்கணும். அப்போ தான் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய செல்களினுடைய செயல்பாடுகளுக்கு கொலஸ்ட்ரால் அவசியம். உடலுக்கு தேவையான கொலஸ்ட்ராலை தயாரிக்கிறது கல்லீரல். நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கொலஸ்ட்ரால் நமக்கு கிடைக்கும். கொலஸ்ட்ராலில் நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு தேவைப்படும். கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணிடணும். அப்போ பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கிறதன் மூலமாக நல்ல கொழுப்பினுடைய அளவை வந்து ஆரோக்கியமான அளவில் மேம்படுத்துவதற்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். பூண்டு சேர்த்து கொள்ளக்கூடிய அதே வேளையில் புகைப்பிடிக்கிறதை தவிர்க்கும் போது உடல் எடையை நம்ம குறைச்சிக்கலாம். ஒமேகா த்ரீ என்று சொல்லக்கூடிய ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கிறதால நல்ல கொழுப்பு மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஸோ நல்ல கொலஸ்ட்ரால் மட்டுமே நமக்கு இருக்கிறதால இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். அதனால் கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அந்த கெட்ட கொழுப்புகளை நமக்கு வந்து குறைத்து கொள்ளலாம். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது பூண்டு. அதாவது அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை வந்து பூண்டு கொண்டு இருக்கு. பூண்டுல வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பெற்றிருக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து பூண்டு நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வந்து இதயம் சார்ந்த பிரச்சனை, பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனை, மூட்டு வலி, முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை பூண்டு நமக்கு கொடுக்கும். புற்றுநோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறது பூண்டு. பூண்டு வந்து புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய உணவாக கருதப்படுது. உணவு குழாய், வயிறு புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற இந்த மாதிரி புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சி, அதனுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு வந்து அதிகமாக உட்கொள்ளும் போது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத ப பல ஆய்வுகளில் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவலிடமிருந்து விலகி இருக்கிறதுக்கு நமக்கு வந்து புற்றுநோய் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்பாட்டை மேம்படுத்துகிறது பூண்டு. மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்கள் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாக்கிறதுல வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாட்கள் வந்து உயிர் வாழும். ஸோ இது வந்து அறிவியல் ஆய்வு. எனவே ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு வெள்ளை பூண்டு அதிகம் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். வயதானவர்களுக்கெல்லாம் நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கு, அதாவது அந்த ஞாபக மறதியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பூண்டு வந்து அவங்களுடைய உணவுகளை பயன்படுத்தினா அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத சில ஆய்வுகளை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்களை வந்து பெரியவர்கள் வந்து க்யூர் பண்ணிவிட்டு ஓரளவு ஞாபக மறதி இல்லாமல் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க உதவிகரமாக உதவிகரமாக இருக்கிறதுக்கு பூண்டு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து நமக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான மூளை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு பூண்டு உதவிகரமாக இருக்கும். எதையும் எளிதில் சிந்தித்து கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேடராக சிந்தித்து செயல்படுவதற்கு பூண்டு ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு பூண்டு உறுதுணையாக இருக்கும். இதய நோய் ஆபத்திலிருந்து குறிப்பாக பூண்டு நமக்கு வந்து பாதுகாக்கும். ஸோ பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷரையும் குறைக்கும். அதே போல் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். அதாவது ரத்த நாளங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் இயல்பாகவே ரத்தத்தை வந்து சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு அனுப்புறதால கொழுப்புகளினுடைய அளவும் நமக்கு வந்து இருக்காது. அதனால் வந்து நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவரை வந்து பூண்டு நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டின் பங்கு மிக அருமையானது. இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் என்று சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருள் பாக்டீரியாக்களையும் தொற்றுகளையும் எதிர்த்து போராடும். பூண்டுல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்றதுக்காக கண்டி கண்டிப்பாக நம்ம அதை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று நோய்களையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் கிடைக்கும். அதனால் அன்றாடம் நம்மளுடைய உணவுகளில் பூண்டை வந்து சேர்த்துக்கணும். பச்சை பூண்டை நசுக்கி அல்லது நறுக்கி அதை வந்து உட்கொள்வதற்கு முன்னாடி ஒரு சில நிமிடங்கள் கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். அப்போ தான் அதில் வந்து அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கலவை உண்டாகும். இது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஸோ தொடர்ந்து வந்து பூண்டு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வதன் மூலமாக நிறைய மருத்துவமைகள் கிடைக்கும். நாமும் நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.